வணக்கம். SreeMadam Jothida Nilayam ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் முரளி. பௌர்ணமியும் அம்பிகை வழிபாடும். Derisanamcope SreeMadam Sri Bala Tripurasundari Amman திருவடிகளே சரணம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் ஞான ரூபாய வித்மகே சக்தி ஹம்சாய தீமகி தன்னோ sakthi amma பிரசோதயாத். அம்பிகை வழிபாட்டிற்கும் பௌர்ணமி தினம் மிகவும் சிறப்பான நாளாகும். அன்று அம்பாளை வழிபட்டால் குடும்பத்தில் ஒளி உண்டாகும், துன்பங்களாகிய இருள் நீங்கி நன்மை உண்டாகும், வேண்டியது வரமாக கிடைக்கும். பௌர்ணமி அன்று உபவாசம் இருந்து வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் பெறலாம். தமிழ் மாதம் பனிரெண்டில் எந்தெந்த மாத பௌர்ணமிக்கு எப்படி அம்பிகையை வழிபட வேண்டும், வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்துடன் கூடிய சித்ரா பௌர்ணமி அன்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மஞ்சள் கலந்த சாதம் பானகம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் நன்மை உண்டாகும். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துடன் கூடிய வைகாசி பௌர்ணமி அன்று எலுமிச்சை சாதம் சர்க்கரை பொங்கலும் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் மறுபிறவி எடுக்காத புண்ணிய கதியை அடையலாம். ஆனி மாதம் மூல நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி அன்று உளுந்தும் பருப்பு சாதமும் முக்கனிகளையும் நெய்வேத்தியம் செய்து வழிபட நாம் எடுத்த காரியம் வெற்றி பெறுவோம். ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி அன்று வாழைப்பழம் கலந்த சாதத்தை நெய்வேத்தியம் செய்து வழிபட நமக்கும் நம் முன்னோர்க்கும் புண்ணியகதி கிடைக்கப் பெறுவோம். ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி அன்று சர்க்கரை பொங்கலும் நெய் சாதமும் நெய்வேத்தியம் செய்து வழிபட கடன் தொல்லை தீர்ந்து நன்மை பெறலாம். புரட்டாதி மாதம் உத்தரட்டாதி நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி அன்று வெண்பொங்கல் மற்றும் இளநீர் நெய்வேத்தியம் செய்து வழிபட சகல சௌபாக்கியமும் நம்மை வந்தடையும். ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி அன்று மிளகு சாதம் கரும்புச்சாறு இவற்றை நைவேத்தியம் செய்து நாம் நினைத்த காரியம் வெற்றியாகும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி அன்று நெய் பொங்கல் மற்றும் நெய் தீபம் வைத்து வழிபட அனைத்து உடல் நலங்களையும் நாம் பெற முடியும். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி அன்று களியும் பஞ்சாமிரதமும் நெய்வேத்தியம் செய்து வழிபட அம்பிகையின் பூரண அருளை பெறலாம், கஷ்டங்கள் நீங்கும். தை மாதம் பூச நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி அன்று பால் பாயசம் நெய்வேத்தியம் செய்து வழிபட ஆயுள் விருத்தியாகும். மாசி மாதம் மகம் நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி அன்று கலவை சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபட தீட்சை பெற்ற பலனை நாம் பெறலாம். பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி அன்று பருப்பு மற்றும் நெய் சேர்த்த சாதம் செய்து நெய்வேத்தியம் செய்து வழிபட திருமண பாக்கியம் கிடைக்கும். பௌர்ணமியில் வழிபாடு செய்து நாம் நன்னிலை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.